நாம் தமிழர் கட்சியோட சீமான் ஒரு இரட்டை வேடம் போட்டுட்ருக்காரு. அதாவது மக்கள் மத்தியில் இப்படி பேசுகிறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பில் என் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதே அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பிலும் யூடியூப்பில் பேசும்போதும் சரி, மேடைகளில் பேசும்போதும் விஜய் அவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்க. டபுள் மீனிங்கில், இரட்டை வசனத்தில். ஆனால் விஜய்க்கும் சீமானும் ஆப்போசிட் பார்ட்டியா, இல்லை நண்பர்களா, இல்லை துரோகிகளா? இப்படி ஒரு, அதாவது இருந்தால் உண்மையான ஒரு எதிரியாக இருக்கணும், இல்லைன்னா உண்மையான நண்பராக இருக்கணும், இல்லை அண்ணன் தம்பினா உண்மையான அண்ணன் தம்பியாக இருக்கணும். சினிமாவிலேருந்து வந்த டீம் அப்படியே நீங்கள் வச்சுருக்கீங்க. அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பொறுப்பு எதுவுமே இல்லை. கட்சியில் ஒரு நிர்வாகியாக இருக்கிறவன் மரத்துக்கு மேலே ஏறிட்டு தொங்கிட்டு இருந்தால் அப்போ வந்து மற்ற கட்சிக்காரர்கள்லாம் என்ன பேசுவாங்க, நம்ம தலைவருக்கு அதன் மூலமாக கெட்ட பேர் ஏற்படுமே. அதுக்கு நீங்கள் தலைவரை போய் நேரில் போய் பார்க்காம வீட்டில் உட்காந்து டிவியில் பார்க்குறது தான் தலைவருக்கு பண்ணுற ஒரு நல்லது, ஒரு புண்ணியமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் தவெகவோட பிரச்சார கூட்டத்தில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி தான். கிட்டத்தட்ட 41 பேர் இறந்திருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு யார் காரணம்? விஜய் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சில அரசியல் கட்சிகள் சொல்கிறாங்க. சிலர் அரசியல் கட்சிகள் வந்து இரட்டை வேடம் போடுறாங்க. நம்ம சீமான் மாதிரியான கட்சிகள், நாம் தமிழர் கட்சிகள். ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, சீமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பாருங்கள். அவர் என் தம்பி, தம்பி வராட்டாலும் நான் வந்துடுறேன், தம்பி ஒரு கஷ்டத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய கட்சிக்காரர்கள் யூடியூப்லையும் பொது மேடைகளிலும் விஜய் அவர்களை மிகவும் தரக்குறைவாக, அவரை வந்து ஒரு சைக்கோ, ஒருமையில் இந்த மாதிரியாக ரொம்ப தரக்குறைவாக விஜய் ரசிகர்களும் தவெகவினரும் இப்போ எந்த நிலைமையில இருப்பாங்க, விஜய் எந்த நிலைமையில இருப்பாங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நேரத்தில் விஜயை எவ்வளோக்குள்ளே டீக்ரேட் பண்ணணுமோ அப்படி மொத்தமாக அழிச்சிடலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுகிறாங்க. இதே வந்து சீமானுடைய உண்மையான தம்பியாக விஜய் இருந்தார் அப்படின்னா சீமான் இப்படி பேசுவாரா அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி. சரி, இதற்கு விஜய் பொறுப்பா? விஜய் தான் பொறுப்பா, இல்லை விஜய் மட்டும்தான் பொறுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து அவர்கள் தான் வந்து அந்த கூட்டத்தை வந்து நடத்துகிறாரு, அவர் தான் அதோடைய ஃபோக்கல் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் விஜய்க்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மக்களை சந்திக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு ஜாலியாகவும் அவருடைய மகிழ்ச்சியை வந்து மக்கள்கிட்ட வெளிப்படுத்துகிற விதத்தில் தான் அவருடைய எக்ஸ்பிரஷன், அவர் பண்ணுற விளையாட்டுகள், சேட்டைகள் இது எல்லாமே இருக்குது. ஆனால் விஜய் வந்து ஒரு அரசியலுக்கு வரும்போது, ஒரு அரசியல் கட்சிக்கு வரும்போது அதற்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? அந்த பொறுப்பு வந்து விஜய்கிட்ட வந்து பார்க்க முடியலை அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அந்த பொறுப்போடு விஜய் வந்து செயல்படுறாரா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா தேமுதிக, விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிக்கும் போது முதல் மாநாடு மதுரையில் போடுறாரு. முதல் மாநாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் மிகவும் தெளிவாக எல்லாரும் கவனமாக போங்க, இந்த அரசியல் கட்சிகள்லாம் ரொம்ப வந்து இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள், திராவிட கட்சிகள்லாம் வந்து ரொம்ப அவங்க பண்ணுற அரசியல்லாம் வந்து நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும், அதனால் இவங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க, பார்த்துக்கோங்க, ரொம்ப பார்த்து பதமாக போங்க. எல்லா மேடைகள்லையும் ஒவ்வொரு மேடையிலும் அவரோட முதல் மேடைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து எச்சரிக்கார் விஜயகாந்த் அவர்கள். விஜய் அவர்களும் பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் வந்து இருந்துச்சு, கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள்லாம் மாநாட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லி மதுரை மாநாட்டில் அறிக்கையை விட்டிருந்தார். ஆனால் அதற்கு பிறகாக மக்களுடைய சந்திப்பிலையும் சரி, மக்களோட அவர் பேசும்போதும் சரி, இதை வந்து அவர் வந்து தொடர்ந்து அதை வந்து பேசவே இல்லை. அவர் தொடர்ந்து அவர் வந்து இதை வந்து மக்கள் மத்தியில் அதை வந்து சொல்லணும். பெண்களும் குழந்தைகளும் வராதிங்க, டிவியில் பாருங்கள், யூடியூப்பில் பாருங்கள் அப்படிங்கிறத விஜய் வந்து தொடர்ந்து பேச தவறிட்டார். அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், பெண்களும் குழந்தைகளும் இருக்காங்க. அப்போ அவர் அங்கே எச்சரிக்கணுமா இல்லையா? எச்சரிக்கலை. அவர் இப்போ வரும்போதும் பேசும்போதும் சரி, பைக்கில் அவரை ஃபாலோ பண்ணிட்டு ஹெல்மெட் போடாமல் வராங்க, மரத்தில் வந்து மேலே ஏறுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறாங்க. அதையெல்லாம் விஜய் வந்து கண்டிக்க வந்து தவறுறாரு. அதாவது ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தகப்பன் மாதிரி, ஒரு பொறுப்பான ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் வந்து அங்கே வந்து கண்டிக்கணும், ஒரு கண்டிப்பு இருக்கணும். நீங்கள் வந்து எவ்வளோக்குள்ள சிரித்து மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறீங்களோ, ஒரு என்டர்டெய்னராகவே நீங்கள் இருக்கீங்க. இன்றைக்கி அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெய்னராகவே நீங்கள் இருக்கீங்க, ஒரு சினிமா மாதிரியே பேசுகிறீங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு இருக்கணும். ஏன்னா உங்களை நம்பி அந்த கூட்டத்துக்கு எத்தனை பெண்கள், குழந்தைகள்னு, சிறியவர்கள் பெரியவர்கள்னு எல்லாருமே வராங்க இல்லையா? அப்போ உங்கள்கிட்ட அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணுமா வேண்டாமா? சிந்திச்சு பாருங்கள். நடிகர் விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்களை வந்து பார்த்து அவருக்கு வந்து ஒரு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியை வந்து அவர் வந்து ஒரு பாடமாக எடுத்திருக்காரு. அந்த அவர்களை பத்திரிகையாளர்கள், இந்த மீடியாஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அவரை வந்து ஒரு காமெடியன் போல் அவரை வச்சு மீம்ஸ் அதிகமாக போட்டு விஜயகாந்தோட இமேஜே காலி பண்ணாங்க. அவர் பத்திரிகையாளரை சந்தித்து பேசுகிற விஷயங்களை வந்து அவர் தொடர்ந்து கேள்விகள் கேட்டு அவரை மாற்றி மாற்றி வந்து இம்சை பண்ணி விஜயகாந்தையே வந்து இமேஜே வந்து டேமேஜ் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்த வந்து இவர் விஜய் அவர்கள் வந்து தெளிவாக படிச்சுட்டு பத்திரிகையாளர் வந்து விஜய் வீட்டுக்குள்ளேருந்து வரமாட்டேக்கான் வரமாட்டேக்கான் அப்படின்னு சொல்லுவாப்புல. கடைசியில் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டு அவரை வந்து சீண்டி அவரை ஒரு இமேஜை டேமேஜ் பண்ணாங்க. ஏன்னா மீடியாக்களோட தலைமை ஒருத்தங்களாக இருப்பாங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய வந்து எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள்லாம் பத்திரிகையாளர்களாக ஊடுருவி இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து கேட்குற கேள்விகள்லாம் வந்து விஜய் டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத விஜய் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து தன்னை வந்து தகவமைத்துக் கொள்கிறார், பாதுகாத்துக் கொள்கிறார். ஆனால் அதே நேரத்தில் மக்களையும் பாதுகாக்கணும்ல. உங்களை பாதுகாப்புறதுக்கு பாடி கார்ட்ஸ்லாம் நீங்கள் வச்சுக்கிறீங்க. இப்போ மக்களை பாதுகாக்கிறதுக்கு இதே நீங்கள் விஜயகாந்த்கிட்ட ஏன் வந்து நீங்கள் கற்றுக்கல? விஜயகாந்தோட கட்சியில் கருப்பு சட்டை போட்ட பூனை படைகள்லாம் அவரே வச்சுருந்தார். விஜயகாந்த் கட்சியோட மாநாடுகளுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாநாட்டில் அவங்க கட்சிக்காரங்களே வந்து படையாக இருப்பாங்க, சுற்றி மக்களை சுற்றி அவங்களே ஆட்களாக இருப்பாங்க. அந்த படையை நீங்கள் ஏன் கட்டமைக்கலை? அப்படி ஒரு படையை வச்சுருப்பார் மக்களை பாதுகாக்கிறதுக்கு. தங்களை பாதுகாக்கிறதுக்கு தானே அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பாடி கார்டு வச்சுருக்காங்க. விஜயகாந்தோட கட்சியில் மக்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு படையை வச்சுருப்பாங்க. அது இந்த மஞ்சள், சிகப்பு, கருப்பு அப்படிங்கிற 3 கலரில் போட்டு டிஷர்ட்லாம் போட்டு பயங்கரமாக நிற்பாங்க. அவங்களாம் ஒன்று போல டிஷர்ட் போட்டிருப்பாங்க, சுற்றி சுற்றி ரவுண்டாக நிற்பாங்க. விஜயகாந்த் கட்சிக்காரங்க அப்படிங்கிறது தனியாக தெரியும். விஜயகாந்தோட தனியாக ஒரு படை மாதிரி அவர் வச்சுருந்தார்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மக்களை இப்போ இவ்வளோ கூட்டம் வருதுன்னா அப்போ இத்தனை பேர் உங்கள் கட்சியில் இருக்காங்க அப்படின்னா அப்போ அதை பாதுகாப்பதற்கான ஒரு படையோ ஒரு நிர்வாக கட்டமைப்போ உங்ககிட்ட இருக்கணும். அந்த மாதிரி எதையும் நீங்கள் கட்டமைக்கலை. சும்மா அவ்வளோ வந்து சினிமாவிலேருந்து வந்த டீம் அப்படியே நீங்கள் வச்சுருக்கீங்க. அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பொறுப்பு எதுவுமே இல்லை. கட்சியில் ஒரு நிர்வாகியாக இருக்கிறவன் மரத்துக்கு மேலே ஏறிட்டு தொங்கிட்டு இருந்தால் அப்போ வந்து மற்ற கட்சிக்காரர்கள்லாம் என்ன பேசுவாங்க, நம்ம தலைவருக்கு அதன் மூலமாக கெட்ட பேர் ஏற்படுமே. அதுக்கு நீங்கள் தலைவரை போய் நேரில் போய் பார்க்காம வீட்டில் உட்காந்து டிவியில் பார்க்குறது தான் தலைவருக்கு பண்ணுற ஒரு நல்லது, ஒரு புண்ணியமாக இருக்கும். நீங்கள் மரத்தில் ஏறி பார்க்கறதுனால விஜய் வந்து உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாரா, இல்லை விஜய் சந்தோஷப்படுவாரா எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து அது வந்து நீங்கள் வந்து உங்கள் தலைவராக நினைக்கக்கூடிய விஜய்க்கு வந்து நீங்கள் பண்ணுறக்கூடிய நல்லதான்னு தெரியல. அதுக்கு நீங்கள் பேசாமல் வீட்டில் உட்காந்து டிவியில் உட்காந்து பார்க்குறது தான் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதுதான் உங்கள் தலைவருக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ விஜய் அவர்கள் வந்து இதை வந்து அவர் பொறுப்பாக வந்து கவனிக்கணும். இதை வந்து அவர் கவனிக்கலை அப்படின்னா விஜய் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து கெட்ட பேர் தான் வந்து சமுதாயத்தில் வரும். ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து இதுவரைக்கும் வந்து எந்த கெட்ட பேரும் வரலை. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டும் மக்கள் அதிகமாக விஜய் இன்னும் நம்புகிறாங்க, விஜய்க்கு வந்து சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. ஸோ இதையெல்லாம் விஜய் வந்து கவனித்து மக்களை வந்து இன்னும் மக்கள் மீது ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும். விஜய் தான் எல்லா சம்பவத்துக்கும் பொறுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பொறுப்பாக இருக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். அவர் வந்து பொறுப்பா அப்படின்னா பொற சம்பவத்துக்கெலாம் விஜய் மட்டுமே பொறுப்பு கிடையாது. ஆனால் அவருக்கு பொறுப்பு வரணும், பொறுப்பாக இருக்கணும். ஒரு தலைவராக அவருக்கு வந்து பொறுப்பு வரணும். அவரை வந்து தலைவராக பார்க்கணும். ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நடிகர், அங்கே வந்து டைரக்டர் இருப்பாங்க, ப்ரொடியூசர் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு டைமுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட டைம் சொல்கிற டைமுக்கு வந்து நடித்து கொடுத்துட்டு போனால் போதும். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. உங்களுக்கு யாராவது டைரக்டர் இருக்காங்களா, உங்களுக்கு இதான் பேசணும் அப்படின்னு வசனம்லாம் எழுதி கொடுக்காங்களா, நீங்கள் தான் டேரக்டர், நீங்கள் தான் உங்கள் கட்சிக்கு டேரக்டர். அப்போ நீங்கள் தான் வந்து அந்த டைம் அதை வந்து பொறுப்பாக எடுத்துக்கணும். நீங்கள் தான் அதுக்கு ஒரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி விஜய் சொல்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, விஜய் வந்து லேட்டாக வந்துட்டார், லேட்டாக வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் லேட்டாக தான் வருவாங்க. இப்போ பெரிய திராவிட கட்சிகளோட தலைவர்லாம் சொல்கிறாங்களே, மீட்டிங்லாம் சொல்கிறாங்க, மதியம் 12 மணிக்குன்னு சொல்லுவாங்க. யாருமே 12 மணிக்கு வரமாட்டாங்க. 7 மணிக்கு, சாயங்காலம் 7 மணிக்கு தான் வருவாங்க அந்த பகுதிகளுக்கு. இது எல்லா இடத்துலையும் நடக்கிறதான். திராவிட கட்சிகளை சேர்ந்த பலரும் பெரிய பெரிய கட்சிகள்லாம் சொல்லுவாங்களே, அவங்களாம் ஒரு டைம் வாங்கியிருப்பாங்க. மக்களுக்கு சொல்கிறது ஒரு டைமாக இருக்கும், அவங்க வர்றது ஒரு டைமாக இருக்கும். இதுக்கெலாம் விஜய் வந்து பொறுப்பு கிடையாது. இது வந்து ஒரு அரசியல் நடைமுறை. அதை தான் விஜயும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதில் வந்து விஜய் மேலாம் எந்த தவறும் கிடையாது. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், விஜய் இன்னும் பொறுப்பாக இருக்கணும். ஏன்னா மக்கள் வந்து குழந்தைகள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஆனால் அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பொறுப்பு வரணும். அவர்களை வந்து நம்ம வந்து கண்டிக்கணும். நீ பண்ணுற தப்பு, இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நீ எப்படி குழந்தைய எடுத்துகிட்டு வருவ அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிக்கணும். அந்த அந்த மேடையிலே அந்த நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த இடத்துல பெண்களும் குழந்தைகளும் எவ்வளோ பேர் வராங்க, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் தூக்கிக்கிட்டு வந்து பஸ்ஸு போகுது, கூட்டத்து நடுவில் தூக்கிட்டு வந்து காட்டுறாங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் மட்டும் வரக்கூடாது.
அதை கண்டிக்கவும் செய்யணும். இப்படி சின்ன குழந்தைகள்லாம் தூக்கிட்டு எப்படி நீங்கள் கூட்டத்துக்கு வரலாம், இதெல்லாம் வந்து எனக்கு வந்து நன்மை பயக்காது, எனக்கு நல்ல பேரை வந்து எடுத்து தராது அப்படிங்கிறத நீங்கள் வந்து மேடையிலே வந்து அந்த பேசுகிற இடத்துல நீங்கள் கண்டிக்கணும். கண்டிச்சாதான் அப்போ நீங்கள் உங்களுக்கு மக்கள் மேலே ஒரு அக்கறை இருக்குது அப்படிங்கிறதோட அர்த்தம். சே, விஜய் கண்டிக்காரு, அவருக்கு ஒரு அக்கறை இருக்குது பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் கண்டிக்கலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ சீமான்கிட்ட வருவோம். நம்ம நாம் தமிழர் கட்சியோட சீமான் ஒரு ரெட்டை வேடம் போட்டுட்ருக்காரு. அதாவது மக்கள் மத்தியில் இப்படி பேசுகிறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பில் என் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதே அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பிலும் யூடியூப்பில் பேசும்போதும் சரி, மேடைகளில் பேசும்போதும் விஜய் அவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்க. டபுள் மீனிங்கில், ரெட்டை வசனத்தில், அதாவது பார்த்திங்கன்னா ஒருமையில், இப்படியெல்லாம் விஜயை வந்து ரொம்பவும் தரக்குறைவாக வந்து பேசிட்டு வராங்க. சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர்களாக இருந்தாலும் சரி, சீமானே வந்து ஒரு இடத்துல இப்படி பேசுகிறாப்புல, ஒரு இடத்துல அப்படி பேசுகிறாப்புல, விஜய் மேலே தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாப்புல. விஜய் வந்து ஸ்டாலின் சார் அப்படின்னு சொல்லக்கூடாதான். ஏன் ஸ்டாலின் சார்னு சொல்கிறது என்ன தப்பு? சிந்திச்சு பாருங்கள். இவர் வந்து ஸ்டாலின் அவர்களை என்னென்ன தவறான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இவரும் இவருடைய கட்சிக்காரர்களும் பேசியிருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் சாருன்னு சொல்கிறது தப்பான். அதாவது விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். திமுக வந்து எதிர்கட்சி, திமுக வந்து உங்களுக்கு வந்து ஒரு எதிரி, ஒரு ஆப்போசிட் பார்ட்டின்னு வச்சுக்கலாம். பிஜேபி உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டின்னு வச்சுக்கலாம். ஆனால் விஜய்க்கும் சீமானும் ஆப்போசிட் பார்ட்டியா, இல்லை நண்பர்களா, இல்லை துரோகிகளா? இப்படி ஒரு, அதாவது இருந்தால் உண்மையான ஒரு எதிரியாக இருக்கணும், இல்லைன்னா உண்மையான நண்பராக இருக்கணும், இல்லை அண்ணன் தம்பினா உண்மையான அண்ணன் தம்பியாக இருக்கணும். இது என்னது இரட்டை வேடம்? இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சியை பார்த்ததே இல்லை. இந்த மாதிரியான ஒரு அரசியல் தலைவரை நான் பார்த்ததே இல்லை. அதாவது நல்லவர்கள் போல பேசுறது, பின்னாடி முதுகில் குத்துறது, இது தமிழனுக்கு பழக்கமே கிடையாது. இதில் கட்சிக்கு பேர் வேறு, நாம் தமிழர் கட்சி. இதெல்லாம் தமிழனுக்கு பழக்கமா? சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் உண்மையாக எங்கள் விஜய் எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. இருந்தால் உண்மையான எதிரியாக இருக்கணும், இல்லைன்னா உண்மையான தோழனாக இருக்கணும். இது என்னப்பா ரெட்டை வேடம்? இதை மாதிரியான ஒரு அரசியலை பார்த்து இது ஏடிஎம்கே டிஎம்கே கூட உண்மையான எதிரின்னு சொல்லிடலாம். ஜெயலலிதாவும் கருணாநிதி அவர்களும் ரெண்டு பேரும் ஒரு எதிரி, உண்மையான ஒரு எதிரியாக இருந்தாங்க. அவர்களெல்லாம் உண்மையான தலைவர்கள். இது என்ன ஒரு பக்கம் தம்பின்னு சொல்லிட்டே முதுகுல குத்துறீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல்? இதெல்லாம் தமிழனுக்கு பழக்கமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. புதுவிதமான ஒரு அரசியலாக இருக்கிறது, புதுவிதமான ஒரு துரோகமான ஒரு அரசியலாக இருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.